எங்கெல்லாம் காலை வைக்குதோ எவ்வளோ பெரிய நெருக்கடி பாருங்க. அம்மையார் ஜெயலலிதா இறந்த பிறகு மோடி வந்து அந்த இறப்புக்கு வந்த பிறகு சசிகலா தலையில கையை வச்சாரு. அந்த கட்சி சசிகலா ஒரு பக்கம் போயிட்டாங்க, ஓபிஎஸ் ஒரு பக்கம் போயிட்டாங்க, டிடிவி தினகரன் ஒரு பக்கம் போயிட்டாரு, எடப்பாடி ஒரு பக்கம் நிற்கிறாரு. அடுத்து வந்து தைலாபுரத்துக்கு போனாங்க. அப்பா பிள்ளைக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அந்த கட்சி எங்க போதோ அத்தனாசம் குட்டிச்சவர் தான் சொல்லுவாங்க. பாமக என்பது இங்கே இருக்கணும், கட்சி இருக்கணும். ஏன்னா அதுல வந்து இவங்க குளிர் காஞ்சி அந்த கட்சியை உடைக்க அவங்க பிஜேபி பார்க்குது, அதுக்கு இரையாயிடக்கூடாது. எனவே அந்த கட்சி பாதுகாக்கப்படணும். புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கை வழி நடக்கக்கூடிய யாரும் விஜய் பின்னாடி போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆரம்பத்திலே ஆட்சியில் பங்கு அந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தாரு. அதையும் இப்போ விசிகாவும் அதை தான் ஒரு கொள்கையாக இப்போ சொல்லிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது ஏன் விஜய் பக்கம் பார்வை திரும்பலை?
சார், ஆட்சியில
நடுவில் திரும்பின மாதிரி தெரிஞ்சது, பட் திரும்பவும் இதுவாயிடுச்சு. என்ன
நீங்க தங்க ஊசின்னு கண்ணிலே குத்திக்க முடியும்? தமிழ்நாட்டு அரசியல்ல மதவாத சாதியவாத அரசியல்ல கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இருபத்தைந்து ஆண்டு கால அரசியல் தேர்தல் களத்தில் நிற்கிறோம். நாங்கள் வந்து எவ்வளோ தாக்கு பிடிச்சி நாங்கள் நிற்கிறோம், எவ்வளோ நெருக்கடி சந்திக்கிறோம். உடனே வந்து விஜய் வந்து ஆட்சியில பங்குன்னு சொல்லிட்டாருனாக்கா விசிகாவை என்ன பார்க்குறாங்க அவங்க?
தவெக கூட அதிமுக போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. ரீசெண்ட் ஆக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ இன்னைக்கு கூட ஜெயக்குமார் அவர்கள் பேசும்பொழுது தமிழ்நாட்டில் திமுக கொடி மட்டும்தான் பறக்கணுமா, அதிமுக தவெக கொடிகள்லாம் பறக்கக்கூடாதான்னு கேட்கிறாரு. விஜய்க்கு ஆதரவா இருக்கிற மாதிரி தான், பட் ஓப்பனா சொல்லல, பட் ஆதரவா இருக்கிற மாதிரி தான் ஒரு பதில் இருக்கு. அப்போ தவெக அதிமுக கூட போனதுன்னா அது திமுக கூட்டணிக்கு ஒரு சவால் தானே.
இப்போ வந்து பிஜேபி ஆள் பிடிக்கிற வேலையை தான் தமிழ்நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு இரையானவங்க தான் அதிமுக. இவர் தனித்துவம் தானே வரேன்றாரு, மாற்று சக்தின்னு தானே சொல்றாரு. அவங்க கூட போட்டா எப்படி ஒரு தனித்துவம் வரும்? அவங்க கூட போட்டா இவர் எப்படி மாற்று சக்தி?
ஆனா அப்படி தனிச்சு நிற்கிறது திமுகவுக்கு தான், திமுக கூட்டணிக்கு தான் வெற்றியை கொடுக்கும் இல்லையா?
அதிமுக பிஜேபியோட போய்விடக்கூடாது என்பதற்கு ஒரே ஒரு கவலை, அது வந்து பிஜேபி சுவாகா பண்ண பாக்குது அந்த கட்சியை. அந்த கட்சி காப்பாற்றப்படணும், பிஜேபி சுவாகா பண்ணிடக்கூடாது.
திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் ரீசெண்ட் டேஸாக நிறைய அதிருப்திகளை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க, குறிப்பாக சீட் ரிலேட்டடா. இந்த சீட் ரிலேட்டடில் அது விசிகாவோட நிலைப்பாடு என்ன? டபுள் டிஜிட் இல்லைன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னு.
அதாவதுங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கூட்டணி விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் பாமக அடுத்தது தி பாமக திமுக கூட்டணியில் வருதோ அப்படிங்கிற சில பேச்சுக்கள்லாம் எழுந்துட்டு இருந்துச்சு. ஏன் ரீசென்ட்லி உங்களுடைய இப்போ விசிகாவை சேர்ந்த எம்பி ரவிக்குமார் அவர்கள் விகடனுக்கு ஒரு இது கொடுத்துருக்கிறாரு, அந்த ஆர்டிக்கல்ல இருக்கு. அதில் சொல்றாரு, பாமக உடைந்து ராமதாஸ் பாஜக எதிர்ப்பு அதை முன்னிறுத்தினால் அந்த பாமக, அதாவது ராமதாஸ் தலைமையிலான பாமக திமுக கூட்டணிக்குள்ள வருவது தொடர்பாக பேசுவோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் பாமக இருக்கிற கூட்டணியில என்றைக்குமே கூட்டணி கிடையாதுன்னு ரொம்ப அழுத்தமாக திருமாவளவன் சொல்லிட்டு இருக்கிறார். ஆனால் இப்போ இப்படியாப்பட்ட சில பேச்சுக்கள், யூகங்கள், சில நகர்வுகள் இருக்கிறது இருக்கிறதாக இருக்கிற தகவல்கள்லாம் வெளியில வருது இல்லை, இதுக்கு விசிகாவோட ரியாக்ஷன் என்ன?
இல்லை, அதில் வந்து தலைவர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. தலைவர் தெளிவாக இருக்கிறார். இது வந்து பாமக பாம் பாமகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி முரண், அது அப்பா மகனுக்குமான ஒரு சின்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு.
இல்லை, ஆனால் நான் சொன்னது உங்க விசிகாவில் இருக்கிறதா சொல்றாரு.
அதில் போய் நாம் வந்து எந்த கருத்து சொல்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஒரு பெரியவராக இருக்கிறவர், அரசியலில் வந்து நீண்ட நெடிய பயணம் பண்ணவர், அந்த கட்சியை உருவாக்கினவர் அடிப்படையில், தந்தையின் அடிப்படையில், தந்தையினுடைய சொல்ல வந்து அன்புமணி கேட்கணும் அப்படின்ற அடிப்படையில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அதுக்குள்ளே நாம் ரொம்ப உள்ளே போய் அந்த பிரச்சனை நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் வந்து தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, பிஜேபியும் பாமகவும் இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது வந்து ஒரு பிரின்சிபலாகவே பாலிசாக மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னு அதை சொல்லியிருக்கிறாரு. எனவே இந்த இது சம்பந்தமாக வந்து தலைவர் எடுக்கிற முடிவு தான். தலைவர் என்ன பேசிக்கிட்டு வர்றாரோ அந்த அடிப்படையில் தொண்டர்கள் இருக்கிறோம். அவர் அவர் என்ன கட்டளையிடுறாரோ அதை செய்ய தான் நாங்கள் இருக்கிறோம். சரியா?
ஆனால் அப்பப்போ எம்பி ரவிக்குமார் ஏன் திடீர்னு இப்படி பேசணும்?
அவர் இல்லை, அது அண்ணன் என்ன எந்த என்ன அவர் என்ன கான்செப்டில் அதை பேசியிருக்கிறாரு, என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத வந்து அது அவரை கேட்டால் தான் தெரியும்.
அதான் ஒருவேளை பாம ஏன்னா இப்போ அன்புமணி அவர்கள் பாஜக ப்ரோ பாஜக மைண்ட் செட்டில் இருக்கிறார். பட் ராமதாஸ் அவர்கள் அகேன்ஸ்டாக இருக்கிறாருன்ற ஒரு ஃபீல் இருக்கும்போது அப்போ ரெண்டாக பிரிஞ்சுட்டாங்கன்னா இன்கேஸ் அப்போ ராமதாஸ் வந்து அதே பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருந்தாருன்னா திமுக கூட்டணிக்கு வந்து அப்ரோச் பண்ணாங்கன்னா நாங்கள் யோசிப்போம் யோசிப்போம்னு சொல்கிறாங்க.
இது அதாவது பி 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 பிஜேபி எங்கெல்லாம் காலை வைக்குதோ எவ்வளோ பெரிய நெருக்கடி பாருங்க.
இல்லவே இல்லை, முடியவே முடியாதுன்னு மறுக்கலை.
முத முதல்ல வந்து அம்மையார் ஜெயலலிதா இறந்த பிறகு மோடி வந்து அந்த இறப்புக்கு வந்த பிறகு சசிகலா தலையில் கையை வச்சார். அந்த கட்சி சசிகலா ஒரு பக்கம் போயிட்டாங்க, ஓபிஎஸ் ஒரு பக்கம் போயிட்டாங்க, டிடிவி தினகரன் ஒரு பக்கம் போயிட்டார், இப்போ எடப்பாடி ஒரு பக்கம் நிற்கிறாரு. அடுத்து வந்து தைலாபுரத்துக்கு போனாங்க. அப்பா பிள்ளைக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அந்த கட்சி எங்கே போதோ அத்தனாசம் குட்டிச்சவர் தான் சொல்லுவாங்க, அது மாதிரி தான் ஆகுது. எனவே பி பாமகவும் எங்களுக்கு எதிரான ஒரு கருத்தியல் தான். ஆனால் இருந்தாலும் பாமக என்கிற கட்சி இப்படி ஒரு முரண்பாட்டால் அது வந்து உடையுதுன்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அது இருக்கணும். அது வந்து குறைந்தபட்சம் விசிகாவுக்கும் பாமகவுக்கும் இன்றைக்கு இருக்கிற அரசியலில் ஒரு எதிர்த்துருவ அரசியல் தான். ஆனால் இருந்தாலும் பாமக என்பது இங்கே இருக்கக்கூடிய இருக்கணும், கட்சி இருக்கணும். ஏன்னா அதில் வந்து இவங்க குழுவுரு காஞ்சி அந்த கட்சியை உடைக்க அவங்க பிஜேபி பார்க்குது, அதுக்கு இரையாயிடக்கூடாது, அதை பாதுகாக்கணும்னு சொல்லி மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. எனவே அந்த கட்சி பாதுகாக்கப்படணும். அது உடஞ்சிரும், உடையணும் அப்படின்றது அது நமக்கு தேவையில்லை. நம்மளுக்கு
இல்லை இல்லை அந்த ஆசையை சொல்லலை. ஒருவேளை இப்படி நடந்துச்சுன்னா அப்போ நாங்கள் யோசிப்போம்னு ரவிக்குமார் சொல்கிறோம், நடக்க வேணான்றீங்க.
நடக்க வேண்டான்ற நான் அது நடக்கவே வேண்டாம். ஏன் அது நடந்துரும்?
சரி, அப்படி இல்லாத போதும் ஒன்றுபட்ட சரி அதான் அப்படி எதுவும் இல்லாமல் பாமக இப்போ பாமகவே வந்து திமுகவோட இன்கேஸ் திமுக கூட்டணிக்குள்ளே வர்றாங்க, அப்ரோச் பண்ணுறாங்க, ஒருவேளை அது நடக்கிற நிலை தருவாய் வந்துச்சுன்னா விசிகாவோட ரியாக்ஷன் என்ன?
யூகமா யூகத்துக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியதில்லை. இல்லை, அது அது தலைவர் எடுக்கிற முடிவு தாங்க.
கண்டிப்பாக வெளியே வந்துருமா என்ன அது?
தலைவர் தலைவர் சொல்கிறத கேட்க தான் நாங்கள் லட்சோப லட்சம் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறோம். தலைவருக்கு தெரியும் தலைவர் எந்த முடிவை எடுக்கணும், எது நல்ல முடிவு, எது வந்து சரியில்லைன்றது தலைவர் சொல்லுவார். தலைவர் படி தான் விடுதலை சிறுத்தைகள். அதனால் வந்து இந்த மக்களையும் இந்த தமிழ் நாட்டுக்காகவும் என்ன செய்யணும், இது யாரோட பயணிக்கணும், யாரோட பயணிக்கக்கூடாது, எது சரி எது தவறுன்றதை தலைவர் தெல்ல தெளிவாக முடிவு எடுக்கக்கூடியவர். அவர் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம்.
இப்போ விஜய் வந்து களத்தில் இப்போ இருக்கிறார் இல்லையா, புதுசாக அவர் வந்ததுனால வாக்கு வங்கிகள் ஒவ்வொரு கட்சிக்குமே வாக்கு வங்கிகள் சரிவு ஏற்படும்ன்ற போது விசிகாவுக்கும் யதார்த்தமாகவே ஒரு வா வாக்கு வங்கி சரிவு ஏற்படும் அப்படிங்கிற சொல்கிறாங்க இல்லையா?
என்ன என்ன சரி ஏற்படும்?
நிறைய இளைஞர்கள் விஜய் ரசிகர்களாக இருப்பாங்க, அவர் பக்கத்து வாய்ப்பு திரும்ப வாய்ப்பு இருக்குது. இப்போ புதுசாக ஒருத்தர் வராருன்னா
இல்லை, விஜய் ரசிகர்னா தமிழ்நாடு பூரா தானே இருக்காங்க.
அதான் தமிழ்நாடு ஃபுல், நான் எல்லா கட்சியிலையும் தான் சொல்கிறேன், not only Visika, எல்லா கட்சியிலையும் ஒரு சரிவு இருக்கும், அதுபோல் விசிகாவிலையும் இருக்கும் இல்லையா? அதுக்கு அது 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 எப்படி பார்க்குது விசிகா?
இல்லை, அதாவதுங்க விசிக அதாவது விஜய் ரசிகர்கள் என்பது அனைவரும் அனைத்து சமூகத்திலையும் விசிக ரசிகர், இது விடுத விஜய் ரசிகர்கள் இருக்கிறாங்க.
நம்மளோட வாக்கு வங்கிகள் அந்த பக்கம் போயிடும்னு எதிர்பார்க்குதா?
நீங்கள் தலைவர் திருமாவளவனுடைய அரசியலை உள்வாங்கியவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கை வழி நடக்கக்கூடிய யாரும் விஜய் பின்னாடி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இரண்டாவது, விஜய் பின்னாடி ரசிகர்கள் போயிட்டாங்க அப்படின்னா வந்து விசிகாவுக்கு பாதிப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? அது மாதிரி வந்து இப்போ அதிமுகவிலேருந்து விஜய் ரசிகர்கள் போயிட்டாங்கன்னா அதிமுகவுக்கு பாதிப்பு இல்லையா?
நான் அதான் சொல்லிட்டேனே சார், எல்லா கட்சியும் தான், எல்லா கட்சிக்கும் தான் சரிவு.
இல்லை இல்லை, அதை தான் சொல்ல வரேன் நான். அது மாதிரி விஜய் வந்து வந்திருக்கிறாரு, அவர் அவர்கிட்ட வந்து பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது. அவர் இப்போ என்ன பேச போகிறாரு, அவர் என்ன ஓட் பேங்க் வந்து ப்ரூவ் பண்ண போகிறாரு, அவர் என்ன இருக்குது, அவர் என்ன ஸ்ட்ராட்டஜி கையாள போகிறாரு, இதெல்லாம் வந்து வரும். அவர் தனித்துவமாக நிற்கிறேன் அப்படின்றாரு. இப்போ தனி தனித்துவமாக நிற்கணுன்றாரு.
தான் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்கிறாரு.
இப்போ அவர் தனித்துவமாக நிற்கணும் அப்படின்னாக்கா யாரு கூடயும் கூட்டணி இல்லாமல் இருந்தால் தான் அவர் தனித்துவத்தை நிறுவ முடியும். எனவே வந்து விஜய் ரசிகர்கள் வந்து போயிட்டாங்க அப்படின்னா விசிகாவுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு இல்லை. விசிகாவுக்கு இருக்கக்கூடிய ஓட் பேங்க் வாக்கு வங்கி அது அப்படியே தான் இருக்கும். அதில் வந்து விஜயால் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த பாதிப்பும் வராது.
அவர் ஆரம்பத்திலே ஆட்சியில் பங்கு அந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தார். அவரோட அந்த முதல் மாநாட்டிலே அதெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. அதையும் இப்போ விசிகாவும் அதை தான் ஒரு கொள்கையாக இப்போ சொல்லிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது ஏன் விஜய் பக்கம் பார்வை திரும்பலை?
சார், ஆட்சியில்
நடுவில் திரும்பின மாதிரி தெரிஞ்சுது, பட் திரும்பவும் இதுவாயிடுச்சு. என்ன?
நீங்கள் தங்க ஊசின்னு கண்ணில் குத்திக்க முடியும்? தங்கத்தில் ஊசி செஞ்சால் கண்ணில் குத்திக்க முடியுமா? விஜய் வந்து சொல்லிட்டாருன்றதுனால வந்து ஆட்சியில் பங்குன்னு சொல்லிட்டாருன்னா என்ன ஸ்ட்ராட்டஜி? What political strategy என்ன இருக்குங்க? ஏங்க எங்கள் தலைவர் எங்க இருங்க இருங்க நான் சொல்கிறேன் கேளுங்க.
இல்லை இல்லை அப்போ அப்போ அந்த கேள்வி இருந்திருக்கும், அதுக்கு பதில் இல்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சில நகர்வுகள் தென்படுது இல்லை.
எங் எங்க எங்கள் தலைவர் அரசு எங்கள் தலைவருங்க அரசியல் ஒரு பேராசிரியருங்க.
த விஜய் வந்து இப்போ தான் வந்து ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் வராரு, ரெண்டு வருஷம் ஆகுது சரிங்களா? நீங்கள் அவர் உடனே வந்து ஆட்சியில் பங்குன்னு சொல்லிட்டாருன்னா உடனே விடுதலை சிறுத்தைகள் ஓடிடுமா, ஓடணுமா? அப்படி இருக்கா என்ன இந்த இந்த அரசியலில்? அது தமிழ்நாட்டு அரசியலில், மதவாத சாதியவாத அரசியலில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இருபத்தைந்து ஆண்டு காலம் அரசியல் தேர்தல் களத்தில் நிற்கிறோம். நாங்கள் வந்து எவ்வளோ தாக்கு பிடிச்சி நாங்கள் நிற்கிறோம், எவ்வளோ நெருக்கடி சந்திக்கிறோம், எவ்வளோ முரண்பாடுகளை சந்திச்சு நிற்கிறோம், பொருளாதாரத்தை வந்து எவ்வளோ நெருக்கடி சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள். உடனே வந்து விஜய் வந்து ஆட்சியில் பங்குன்னு சொல்லிட்டாருனாக்கா விஜிக்காவை என்ன பார்க்குறாங்க அவங்க?
ஓகே, இன்னொரு பக்கம் ஒரு நகர்வு தென்படுது. அதாவது தவெக வந்து அதிமுகவோடு கூட்டணி வைக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு ஒன்று போடப்படுது. இன்கேஸ் அது வந்து எய்தர் பிஜேபி இருந்து நடக்கலாம், இல்லை பிஜேபி பிஜேபியை கழட்டி விட்டுட்டு அதிமுக கூட தவெக கூட அதிமுக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. ரீசெண்ட் ஆக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ இன்னைக்கு கூட ஜெயக்குமார் அவர்கள் பேசும்பொழுது தமிழ்நாட்டில் திமுக கொடி மட்டும்தான் பறக்கணுமா, அதிமுக தவெக கொடிகள்லாம் பறக்கக்கூடாதான்னு கேட்குறாரு. அதிமுக கொடின்னு கேட்கல, மட்டும் கேட்கல, தாவேக்காவும் சேர்த்து கேட்குறாரு. இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள். அண்ட் இபிஎஸ் கிட்டே நிறைய கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணும்போது விஜய்க்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி தான், பட் ஓப்பனாக சொல்லலை, பட் ஆதரவாக இருக்கிற மாதிரி தான் ஒரு பேச்சுக்கள் இருக்கு, பதில் இருக்கு. அப்போது தவெக அதிமுக கூட போனதுன்னா அது திமுக கூட்டணிக்கு ஒரு சவால் தானே.
இல்லை இல்லை, அதாவது திமுக கூட்டணி ரொம்ப பலம் பொருந்திய கூட்டணி. இது நீங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பிஜேபி ஆள் பிடிக்கிற வேலையை தான் தமிழ்நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு இரையானவங்க தான் அதிமுக. இப்போ தாவாக்கா வந்து வருதுனாக்கா நான் தனித்துவம் மாற்று சக்தின்னு தான் அவர் வந்திருக்கிறாரு. இப்போ மாற்று சக்தினா யார்? அதிமுகவும் இல்லாமல் திமுகவும் இல்லாத மாற்று சக்தி. இப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுக கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி அதிமுக, திமுக. இப்போ திமுக கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணியா இருக்கு. இப்போ அதிமுக கூட்டணியில பிஜேபி இருக்கு. இப்போ பிஜேபி கூட வந்து தவெக போகுதுன்னா இவர் தனித்துவமா தானே வரேன்றாரு, மாற்று சக்தின்னு தானே சொல்றாரு. அவங்க கூட போட்டா எப்படி ஒரு தனித்துவம் வரும்? அவங்க கூட போட்டா இவர் எப்படி மாற்று சக்தி மாற்று சக்தியை இழக்கிறாரு, தனித்துவத்தை இழக்கிறாரு. அப்படின்னா இப்போ பிஜேபி கூட போக போறாரா?
சனா சனாதனத்துக்கு எதிரான சக்தின்னு சொல்லிட்டு பாஜக கூட நீங்கள் கூட்டணி வச்சுட்டு அதுக்கப்புறம் விலக்கிட்டீங்க. ஓகே, கூட்டணி வச்சிங்க, அது நடக்கும்போது இது ஏன் நடக்கக்கூடாது?
இல்லை இல்லை, இப்போ நீ நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன்.
இல்லை, இது ஏன் நடக்கக்கூடாதுன்னு நான் அதான் நீங்கள் இது பாசிபிள் இல்லைன்னு சொல்றீங்க இல்லையா, அதுக்கு நான் சொல்ல வரேன்.
விஜய் வந்து மாற்று சக்தின்னு தானே சொன்னாரு. இல்லை இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, ஆ நான் பாசிபிள் இல்லைன்றதை எப்படி சொல்ல வரேன்னா, மாற்று சக்தியாக தானே வராரு விஜய். இப்போ மாற்று சக்தி அப்படின்னாக்கா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாற்று சக்தி விஜய். அப்போ அதிமுக கூட போயிட்டாருன்னா மாற்று சக்தி எப்படி அவர் மக்கள் விரும்புவாங்களா? விரும்ப மாட்டாங்க. சரி, தனித்துவமாக நிற்கணும் அப்படின்னாக்கா அதிமுக கூட்டணி போயிட்டா எப்படி தனித்துவத்தை நிறுவ முடியும்? அதிமுக போயிட்டாருன்னா அவர் எப்படி முதலமைச்சர் வேட்பாளர், சிஎம் கேண்டிடேட் இல்லை இருக்க முடியாதுல்ல. அப்புறம் எப்படி அவரு கரைஞ்சு தானே போவாரு? ஒன்று அதிமுக கூட கரையணும், இல்லை பிஜேபி கூட கரையணும். அதிமுக கூட கரைய விடாது, பிஜேபி தான் கரைக்கும். அப்போ விஜய்க்கு தனித்துவம் இருக்காதுல்ல. அப்புறம் எப்படி வந்து அவர் சைன் பண்ண முடியும் பொலிட்டிக்கல்ல? அரசியலை மிளிரணும்ல.
ஆனால் அப்படி தனிச்சு நிற்கிறது திமுகவுக்கு தான், திமுக கூட்டணிக்கு தான் வெற்றியை கொடுக்கும் இல்லையா? அதை தான் திமுக எதிர்பார்க்குது இல்லை.
கண்டிப் திமு அதாவதுங்க, திரும்பவும் நாங்கள் சொல்கிறோம், அதிமுக பிஜேபியோட போய்விடக்கூடாது என்பதற்கு ஒரே ஒரு கவலை, அது வந்து பிஜேபி சுவாகா பண்ண பார்க்குது அந்த கட்சியை. அந்த கட்சி காப்பாற்றப்படணும். எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்க பாதுகாத்த கட்சி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கொண்டு விட்டுறக்கூடாது. அந்த கவலையில தான் விசிகா கவலைப்படுது. அதனால தான் அண்ணன் திருமாவளவன் கவலைப்படுறாரு தவிர வேற ஒன்றும் கவலை இல்லை. பிஜேபி சுவாகா பண்ணிடக்கூடாது, அந்த அச்சம்தான்.
திமுக திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் ரீசெண்ட் டேஸாக நிறைய அதிருப்திகளை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக சீட் ரிலேட்டடாக கம்யூனிஸ்ட்லாம் சொல்ல போனால் வாக்குறுதிகள் நிறைவேற்றலை அப்படிங்கிறதெல்லாம் வச்சு அழுத்தமாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. விசிகாவும் சில விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கான தொகுதிகளை கேட்டு பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க, டபுள் டிஜிட்ன்றாங்க. பட் திமுக சிங்கிள் டிஜிட் தான் கொடுக்குற பிளான்ல இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வருது இல்லையா? இந்த சீட் ரிலேட்டடில் அது விசிகாவோட நிலைப்பாடு என்ன? டபுள் டிஜிட் இல்லைன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்றது.
அதாவதுங்க, சீட் ஷேரிங்கை பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்தில் பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் யார் இல்லை இல்லை சொல்கிறேன் கேளுங்க.
ஆனால் இப்போ இருந்து அழுத்தம் கொடுக்க வேண்டியிருக்குல்ல.
அதாவதுங்க அழுத்த கண்டிப்பாக அதாங்க, அதாவது இன்னொருத்தவங்க கேட்குறாங்க, அவங்களுக்கு கேட்க தெரியுதுனாக்கா இவ்வளோ சீட்டை கேட்கணும், இவ்வளோ சீட்டில் வெற்றி பெறணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியாதாங்க. எங்களுக்கு எங்களுக்கு அந்த இது இருக்குல்ல, நாங்கள் அதை கேட்போம்ல.
கேட்குறீங்க தான், ஆனால் பேக் அடிக்கிறீங்களே அப்படின்ற ஒரு பா பார்வை இருக்கே.
என்ன பேக் அடிக்கிறோம்?
சொல்கிறீங்க, பட் ஃபைனலாக வந்து அப்படி இப்படின்னு ஆகி கடைசியில் இவ்வளோ தான் கொடுப்போன்ற வந்து நிற்கும் போது அக்செப்ட் பண்ணிட்டு ஓகேன்ற மாதிரி இருக்கீங்க.
இல்லைங்க. அது அந்த டைம்ல என்ன ஸ்ட்ராட்டஜி அதை கையாளுறாருங்க. அதுல வந்து அதுல எவ்வளவோ காரணங்கள் இருக்கும். அது கட்சி காரணங்களா இருக்கும், மக்கள் காரணங்களா இருக்கும், இல்லை வந்து ஐடியாலஜிக்கா கொள்கை சார்ந்து இருக்கக்கூடிய காரணங்களா இருக்கும்.
ஏன்னா திடீர்னு
இது கொள்கை பாதுகாக்கப்படணும், கட்சி காப்பாற்றப்படணும், மக்கள் உரிமை பாதுகாக்கப்படணும். இந்த மக்கள் வந்து எந்த விதத்திலையும் வந்து பிஜேபி கொண்டு வர அரசியல பாதிக்கப்பட்டு கூடாது. தமிழ் நாட்டு நலனா இருக்கணும், தமிழ் மொழி நலன் இருக்கணும், மாநில சுயாட்சி நலன் இருக்கணும், அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு நலன் இருக்கணும்.
ஏன்னா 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 திடீர்னு சமீபத்தில் தான்
இதையெல்லாம் சார்ந்து முடிவு எடுக்கும் போது நீங்க ஒரே நேரத்தில் எண்ணிக்கை மட்டும் ஒரு முடிவு எடுத்துட முடியாது. இது இவ்வளோ காரணங்கள் இருக்கு. இது இதையெல்லாம் வச்சு தலைவர் முடிவு எடுப்பாரு. இது உடனே வந்து கொடுத்துட்றாங்க, நீங்க வாங்க ஐம்பது சீட்டு தரனாக போயிட முடியுமா? நாங்க ஐம்பது சீட்டு முக்கியமா கொள்கை முக்கியமா? ஐம்பது சீட்டு முக்கியமா நலன் முக்கியமா? ஐம்பது சீட்டு முக்கியமா கட்சி முக்கியமா? ஐம்பது சீட்டு முக்கியமா தொண்டர்களுடைய வந்து உணர்வு முக்கியமா?
இது கட்சி கட்சிக்கும் பிரச்சனை வருமோ?
என்ன கட்சி?
இந்த சீட்டை முன்னிலைப்படுத்தி பிரிஞ்சு வந்தால் கட்சிக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ? கட்சி உடஞ்சிரும் பயப்படுறீங்களா?
ஏன் எப்படி கட்சி உடையும்?
இல்லை கட்சிக்கு ஆபத்துன்றீங்களா? எந்த வகையிலான ஆபத்துன்னு நான் கேட்குறேன்.
ஏங்க கட்சி நலன் சொல்றாங்க. கட்சி நலன்னா கட்சி ஒரு கொள்கையை பேசுது, ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் பேசுது.
ஏன்னா இல்லை இல்லை அதான் ஏன்னா அதுவும் அதுவும் ஒரு ஒரு பேச்சு ஓடுது சார், அதனால தான் கேட்குறேன்.
என்ன கட்சி? ஏங்க விடுதலை சிறுத்தை என்ன பேச்சு ஓடுது?
அதாவது இப்போ விசிக திமுக நினச்சா விசிகாவை உடைக்க முடியுன்ற ஒரு விஷயம்.
நீங்க விசிகாவை எவனும் உடைக்க முடியாது.
ஓகே சார், ஸோ நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இன்னும் தொடர்ந்து அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்கும்போது பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க சார்.
நன்றி.